ஹாய் வீவர்ஸ், நம்ம உடலையும் மனதையும் கட்டுப்படுத்தக்கூடிய மிக முக்கியமான அமைப்பு தாங்க நரம்பு மண்டலம். நரம்புகள் தான் நம்ம உணர்வுகளை வெளிப்படுத்தவும் நம்மளுடைய உடல் இயக்கங்களை கட்டுப்படுத்தவும் உதவுது. அப்படிப்பட்ட நரம்பு மண்டலத்தை பலப்படுத்தக்கூடிய உணவுகள்லாம் என்னென்னு தாங்க இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் கை கால் நரம்பு சுண்டி இழுத்தல், நரம்பு வலி, நரம்பு மரத்து போதல் போன்ற பிரச்சனையெல்லாம் எப்படி சரி செய்யுன்ற வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. பணம் செலவிட்டு தான் நம்ம உடலை பாதுகாக்க வேணும் என்னும் அவசியம் இல்லைங்க. நரம்பு மண்டலத்தை பாதுகாக்கக்கூடிய நிறைய உணவுகள் சந்தையில் கூட கிடைக்கின்றன. அதில் நம்ம எதை தேர்ந்தெடுக்கிறோம் என்பதில் தாங்க திறமையே இருக்குது. ஊட்டச்சத்து குறைவான உணவுகளை சாப்பிடுவது அல்லது அதிகமாக சாப்பிடுவது இரண்டுமே நரம்புகளுக்கு நல்லதல்ல. ஊட்ட உணவுகள் சரிவர உடலுக்கு கிடைக்கலைன்னா பெர்னீஷியஸ் அனிமியான்னு சொல்கிற இரத்தத்தையும் நரம்பையும் பாதிக்கும் நோய் நிச்சயம் வருங்க. விட்டமின் B12 குறைவால் ஏற்படும் இந்த நோய் புற நரம்புகளின் வலுவை குறைக்க வைத்து ஆரம்பத்தில் பாதம், கை, கால் எரிச்சல் என தொடங்கி தள்ளாட்டம், வலுக்குறைவு என கொடுத்து விடுங்க. இதெல்லாம் ஏற்படாமல் நம்ம நரம்பு மண்டலத்தை பலப்படுத்தக்கூடிய உணவுகள்லாம் என்னென்னு இப்போ பார்க்கலாம். கீரைகள். கீரைகளில் எல்லா கீரையுமே நல்லது. அதிலும் பொன்னாங்கண்ணி மற்றும் மணத்தக்காளி கீரையை பகல் உணவில் சேர்த்துக்கொள்வது நரம்பு மண்டலத்திற்கு மிகவுமே நல்லதுங்க. அவகேடோ பழம். இந்த பழத்தில் இருக்கும் விட்டமின் டி மற்றும் கே ஆகியவை நரம்பு மண்டலத்திற்கு மிகவுமே உறுதுணையாக இருப்பதால் இந்த பழமானது சிறந்த உணவாகுங்க. நட்ஸ் சாப்பிடுவதால் பல நன்மைகள் இருக்குதுங்க. அதில் ஒன்று தான் நம்ம நரம்பு மண்டலத்தை வலுவாக்குவது. பாதாம், முந்திரி பருப்பு, வால்நட் போன்ற நட்ஸ் வகைகள் நரம்பு மண்டலத்திற்கு ஊட்டச்சத்து அளிக்கக்கூடிய மிக முக்கியமான உணவுகளின் வரிசை பட்டியலில் மிக முக்கிய இடம் பிடிக்குதுங்க. மாட்டுப்பால். மாட்டிலிருந்து உருவாகும் பால் மற்றும் பால் சார்ந்த பொருட்கள் நரம்பு மண்டலத்திற்கு ஊட்டச்சத்தினை அளிக்கக்கூடியதாக இருக்குங்க. ஸோ மாட்டுப்பால் சார்ந்த பொருட்கள் அதிக அளவு சாப்பிட்றது நரம்பு மண்டலத்திற்கு ரொம்பவே நல்லதுங்க. மீன். அசைவம் சாப்பிடுபவர்கள் உணவில் அதிகம் மீன் சேர்த்து வரலாங்க. உடல் ஆற்றலாக செயல்பட கொழுப்பு அமிலங்கள் தேவை. அவை மீன் உணவில் அதிக அளவு நிறைந்திருக்குதுங்க. அசைவ உணவுகளை தவிர்ப்பவர்கள் மருத்துவரின் பரிந்துரைப்படி ஒமேகா 3 மாத்திரைகளை எடுத்துக்கொள்வது நல்லதுங்க. இந்த கொழுப்பு அமிலங்கள் நரம்பு மண்டலம் எவ்வித பாதிப்படையாமல் சீராக பணியை செய்ய உதவுதுங்க. ப்ரக்கோலி. ப்ரக்கோலி அற்புதமான மருத்துவ குணங்கள் கொண்டிருக்கிறது என்பதை ஆய்வுகள் நிரூபித்திருக்கின்றன. இதில் உள்ள சத்துக்கள் மத்திய நரம்பு மண்டலத்தின் செயல்பாட்டை குறைவில்லாமல் சரி செய்வதோடு வயதான காலத்தில் நினைவுத்திறனை குறையாமல் கூர்மையாக வைத்திருக்க உதவுதுங்க. நரம்பியல் சிதைவுகளால் உண்டாகும் அல்சைமர் என்னும் மறதி நோய் ஏற்படாமலும் இந்த ப்ரக்கோலி தடுக்குதுங்க. பூசணி விதைகள். இதில் மெக்னீசியம், தாமிரம், இரும்பு மற்றும் துத்தநாகம் போன்ற அத்தியாவசிய சத்துக்கள் இருக்குதுங்க. அதோடு புரதம், இரும்பு சத்து, விட்டமின் இ சத்துக்களும் இருக்குது. மெக்னீசியம் இதயம் மற்றும் பக்கவாதத்தை தடுக்கும் ஆற்றல் கொண்டதுங்க.
மெக்னீசியத்தின் அளவு குறையும் போது தான் ஒற்றை தலைவலி, மனசோர்வு, வலிப்பு போன்ற நரம்பியல் நோய்கள்லாம் உண்டாகுது. இந்த குறைபாடுகள் நேராமல் இருக்க பூசணி விதையை தவிராமல் எடுத்துக்கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. வாழைப்பழத்தில் அதிகமாக காணப்படும் பொட்டாசியம் சத்தால் நமது மூளைக்கு அதிகமான பயன் இருக்குதுங்க. இது நரம்பு மண்டலத்திற்கு அதிகமான ஆதரவு அளிக்கக்கூடிய உணவாகும். ஸோ டெய்லியுமே வாழைப்பழம் எடுத்துக்கிறது நல்லதுங்க. லவங்கப்பட்டை, தேநீரில் லவங்கப்பட்டையை போட்டு குடிப்பது நரம்புகளுக்கு பலம் தருதுங்க. நம்ம உடல் இயக்கத்திற்கு அடித்தளமாக இருக்கக்கூடிய நரம்பு மண்டலத்தை பலப்படுத்தக்கூடிய உணவுகள்லாம் என்னென்னன்றதை இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் பயனுள்ள வீடியோவில் அப்லோட் பண்ணுறோம்.